ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது? அதாவது ஏப்ரல் மாதத்துல நிகழக்கூடிய சில கிரகங்களுடைய இடமாற்றம் மற்றும் சஞ்சாரத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நடக்க போகுதுங்க. இந்த விஷயங்களானது மகர ராசி நேயர்களுக்கு சுப பலன்களை கொடுக்குமா, இல்லை என்றால் ஏதாவது அசுப விதமான பலன்களை கொடுக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஜோதிடத்தின் மூலமாக நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போறோம். பொதுவாகவே மகர ராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் தான் தொழில் ரீதியாக கொஞ்சமா பார்த்தீங்கன்னா முன்னேற்றமானது கிடைச்சிருந்ததுங்க. அதாவது அவங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய மனக்குழப்பத்திலேயே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில மகர ராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளை புதிதாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அப்படி அந்த பொருளை வாங்குவது நல்லதாக இருக்குமா, வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனக்குழப்பத்தோட இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியுடைய ஆரோக்கியத்திலையும் சில சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு மன சங்கடமானது ஏற்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடந்த காலத்துல அவங்க செய்த சில தொழில்ல நஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இது எல்லாமே இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்துல சரியாகுமா, மனக்குழப்பங்களானது தீர ஆரம்பிக்குமா, இனியாவது ஒரு தெளிவான முடிவானது கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. அதுக்கு முன்பாக இப்படிதான் உங்களுடைய சுச்சுவேஷனும், அதாவது இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய உங்களுடைய சுச்சுவேஷனும் இப்படி தான் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மிக விரைவிலேயே இந்த ஒரு நிலையானது மாறி வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் சுபமான மாதமாக அமையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த விஷயத்தையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய நீண்ட குழப்பமாக இருந்து கொண்டு இருக்கின்ற விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/4/2024 இருந்து வரப்போகின்ற 30/4/2024 வரையிலான இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே மகர ராசி நேயர்கள் நீங்க பொது சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வரவேற்கத்தக்க மாதமாகவே அமைய போகிறது. மாணவர்கள் உயர் படிப்பிற்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
அங்கு உங்களுக்கு வேலை கிடைக்க பெற்று வருமானமானது கைக்கு சாதகமாக வரக்கூடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலையானது மேம்படலாம். புதிய மருத்துவர்களும் சிகிச்சை முறைகளும் உடல் நல கஷ்டங்களை சமாளிக்க உதவியாக உங்களுக்கு இருக்குங்க. புதிய மருந்துகள் ஆரோக்கிய முன்னேற்றத்துல உடனடியாக நேர்மறையான முடிவுகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில அமையலாங்க. அதாவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா? குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி நேயர்களுக்கு காலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சு. நீங்களும் நிறைய மருத்துவரை பார்த்துட்டு தான் வந்தீங்க. இருந்தாலுமே அதற்கான ஒரு முழுமையான தீர்வு கிடைக்காம இருந்துச்சு இல்லையா? ஆனால் இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்துல புதிய மருத்துவரை சந்திப்பீங்க. அவர்களின் மூலமாக உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வாடிக்கையாளர்களுடன் சுமூகமான உறவை பேணுவதன் மூலமாக தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை காணலாம். உங்களுடைய நிதி நிலை சிறப்பாக இருக்குங்க. நீங்க பிறருடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருப்பீங்க. எதிர்பாலினத்தவர்களிடம் வரம்புகளையும் தூரத்தையும் பராமரிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகுங்க. சிரமங்களை தவிர்ப்பதற்காக மற்றவர்களின் குடும்ப பிரச்சனைகள்ல ஈடுபட வேண்டாம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இழப்புகள் மற்றும் சிக்கலை தவிர்க்க நிதி திட்டங்களை தயாரிக்கும் போது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டுங்க. மேலும் இந்த மாதம் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதன் மூலமாக நீங்க பொருளாதார முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். உங்களுடைய தற்போதைய பொருளாதார நிலையானது நீண்ட காலத்திற்கு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய உதவியாக இருக்குங்க. கூடுதல் வருமானம் கிடைக்கும். உங்களுடைய சேமிப்பு கணிசமாக உயரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சமுதாயத்துல நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்குங்க. பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். நீங்க உங்களுடைய இலக்குகளை அடையலாம் மற்றும் உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலுமே பார்த்தீங்கன்னா திருப்தியை அடையலாங்க. போட்டிகளில் வெற்றியை பெற்று ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் டீட்டெயிலாக மகர ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே காதல் உறவுல ஈடுபட பல புதிய திட்டங்களை நீங்க பெறலாங்க. உங்களுடைய துணை தங்களுடைய சுய விருப்பத்துடன் உங்களை அணுகி உங்களுடன் தொடர்பு கொண்டு உங்களுடன் நேரத்தை செலவிடுவதில் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்க பழகக்கூடிய மற்றவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது சாத்தியமாகுங்க. மேலும் இது உங்களுடைய சூழலில் உள்ள அனைவரையுமே ஈர்க்க கொடுங்க. நண்பர்களுடன் உல்லாசமாக இருக்க முடியுங்க. இது உறவுகள்ல நல்லிணக்கத்தை இன்னுமே அதிகரிக்குங்க. மேலும் நண்பர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்களுடன் காதல் உறவுல ஈடுபட ஆர்வமாக இருக்கலாங்க. தம்பதிகளுடைய காதல் உறவுகள்ல மகிழ்ச்சியை கொண்டு வர ஏப்ரல் மாதம் உதவியாக இருக்குங்க. உங்களுடைய துணையை சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவிக்க முடியுங்க. காதல் உறவுகள்ல ஈடுபடுவதற்கும் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை அனுபவிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய துணைக்கு தேவையான பொருட்களை கொடுத்து அவர்களை ஆச்சரியப்படுத்த முடியுங்க. இது காதல் உறவுல பிணைப்பை அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுடைய துணையை போன்ற எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் உங்களுக்கு இருக்கலாங்க. இது காதல் உறவுகள்ல மகிழ்ச்சியை கொடுக்க கொடுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை காதலிக்கக்கூடியவர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாதமாக அமைய போகிறது.
ஒன் சைடா லவ் பண்ணக்கூடியவர்களும் அவங்களுடைய விருப்பத்தை அவங்களுடைய பார்ட்னர் கிட்ட தெரிவிக்கலாம். இதன் மூலமாக டபுள் சைடா உங்களுடைய லவ் ஆனது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதிநிலை, அதாவது இந்த மாதம் லாட்டரி, விளையாட்டுகள் மற்றும் சூதாட்டம் போன்ற அதிர்ஷ்டம் தொடர்பான செயல்பாடுகள் மூலமாக பணத்தை பெறவும் திடீரென்று நிதி வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே பிறருடன் கூட்டு சேர்வதை இந்த மாதம் தவிர்த்துக்கோங்க. பணத்தை இழப்பதை தவிர்க்க யாருடனும் சேர வேண்டாம் என்றே பரிந்துரைக்கப்படுதுங்க. பண பரிவர்த்தனையின் போது நீங்க மிகவுமே கவனமாக இருக்க வேண்டுங்க. வெளிநாடு மற்றும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக நீங்க பண வருவாயை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பெற்றுக்கொள்ளலாங்க. எவ்வாறாயினும் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் எந்த ஒரு தொழில் வளர்ச்சி நடவடிக்கைகளிலும் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதில் இருந்து விலக்கி இருக்கவும் பரிந்துரைக்கப்படுதுங்க. மேலும் நீங்க தொலைதூர பயணம் மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்கக்கூடும். இந்த பயணத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படலாம். இழப்புகள் மற்றும் சிரமங்களை தவிர்க்க உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன் அவற்றை சரிபார்த்து நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்குங்க. பெயரையும் புகழையும் அடைய உங்களுடைய பணத்தை சமூகத்துல செலவிடலாம். எனவே இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய எல்லா நடவடிக்கைகளிலுமே அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அடுத்து மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க உங்களுடைய செயல்கள்ல பல தாமதங்கள் மற்றும் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலுமே இது உங்களுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்தலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள நீங்க ரொம்பவே போராட வேண்டியதாய் இருக்க கொடுங்க. எனவே தான் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லதாகவே இருக்குங்க. வெற்றியை அடைய உங்களுடைய செயல்பாடுகளை அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டுங்க. உங்களுடைய அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு தாமதங்கள் மற்றும் சிரமங்களை குறைத்து உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க ஒரு வளர்ச்சியை கொடுக்குங்க. உங்களுடைய அர்ப்பணிப்பின் மூலமாக பணியில உயர்நிலைக்கு இல்லைனா பதவிக்கு செல்ல முடியும். இருப்பினுமே வணிகங்கள் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்காதுங்க. முதலீடுகள் மற்றும் மேம்பாட்டு திட்டங்கள் மூலமாக நிறைய இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுடைய அனைத்து மேம்பாட்டு திட்டங்களையும் ஒத்திவைத்து இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய வழக்கமான செயல்பாடுகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க. கூட்டாண்மை மூலமாக வியாபாரத்தில் திடீரென்று சரிவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே கூட்டாண்மை நடவடிக்கைகளின் போது சிக்கல்களை தவிர்க்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. அடுத்து மிக மிக முக்கியமானது ஆரோக்கியங்க. அதாவது முழங்கால் மூட்டுக்கள், கால், தோள்பட்டை மற்றும் கழுத்து தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த ஏப்ரல் ஒரு ஆதரவான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே முழுமையான மீட்புக்கு இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்க சிகிச்சைக்கு செல்லலாங்க. இருப்பினுமே இந்த பகுதிகளில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இந்த பகுதிகளில் தற்காலிகமாக புதிய பிரச்சனைகளானது வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
அவ்வப்போது நீங்க பரிசோதனை செய்து மருத்துவருடைய அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிரமங்களை எதிர்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார தடைகள் மற்றும் நிதி பற்றாக்குறை காரணமாக உங்களுடைய இலக்கை அடைவது கொஞ்சம் சவாலாக இருக்கலாங்க. இருந்தாலுமே நீங்க பார்த்தீங்கன்னா முழு கவனத்தோடு படிப்புல மட்டும் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ளலாங்க. அதே போல படித்து முடித்து வேலைக்காக அப்ராட் செல்லக்கூடியவர்களோ இல்லைன்னா படிப்புக்காக அப்ராட் செல்லணும் அப்படிங்கிற உங்களுடைய விருப்பமும் நிறைவேறும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.